வணக்கம் மக்களே, வாங்க பாருங்கள், நாங்கள் வந்து இன்றைக்கி நூடுல்ஸ் கிண்ட போகிறோம். அதுக்காக நூடுல்ஸை சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். எடுத்து இதை வடிகட்டணும். பாருங்கள், வெள்ளை பட்டாணி அதையும் வேக வச்சு வச்சுருக்கோம். உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். சட்டி அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்க்குறோம். ஃபார்ச்சூன் சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சோண்டு தான் நாங்கள் சேர்ப்போம் எண்ணெய். கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம். கடுகு வெடிச்சாச்சு. ஒரு வெங்காயம், ஒரு துண்டு கேரட்டு. இதுக்கு கூட ரெண்டு முட்டை, கொஞ்சோண்டு பொடி உப்பு சேர்த்து இதை கொஞ்சம் கிண்டி விடணும். கிண்டிக்கிட்டு இங்கே பாருங்கள், மேகியில் உள்ள மசாலா இதையும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு வேக வச்சு வச்சுருக்க கடலை இதை கூட சேர்க்கணும். சேர்த்து கிண்டி விட்டு வேக வச்சு வச்சுருக்க மேகியை இதில் சேர்த்தாச்சு. கிண்டு இது வந்து முட்டை போட்டு பண்ணின நூடுல்ஸ். நூடுல்ஸு ரெடி ஆகியாச்சு. இதை இனி பாத்திரத்துக்கு மாற்றி சாப்பிட வேண்டியதான். சுவையான முட்டை போட்டு கிண்டின நூ மேகி நூடுல்ஸ் சூப்பர் சுவையில் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை இனி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்ல போகிறோம். சூப்பராக எம்மியாக இருக்குது பார்த்துருங்க. இதுபோல் பண்ணி சாப்பிட்டுட்டு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாயங்காலம் எங்கள் இடத்துல மழை பெய்துக்கிட்டே இருக்குது. இந்த மழைக்கு இதமாக நாங்கள் பண்ணியிருக்கிறது காப்பிக்கு கூட நூடுல்ஸ் கிண்டியிருக்கோம். வணக்கம். நாங்கள் காப்பியும் நூடுல்ஸும் சாப்பிட போகிறோம். வணக்கம்.